கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வாக்கு, உங்கள் நீதியுள்ள உத்தம வாழ்க்கை உங்கள் சந்ததிகளுக்கு பாக்கியத்தை கொண்டு வரும். நீதிமொழிகள் இருபது ஏழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய பார்வையிலே நீதிமான்களாய் இருப்பீர்களேயானால் உங்கள் ஜீவியத்தை உண்மையும் உத்தமமாய் காத்துக்கொள்ள தேவன் வல்லவராயிருக்கிறார். நீங்கள் மனிதனுடைய பார்வையிலே நீதிமான்களைப் போல காணப்படவில்லையானால் பிரயோஜனம் அல்ல. ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே வெளியேறப்பெற்ற நீதிமான்களாய் இருப்பீர்களானால் அது பிரயோஜனம் உள்ளதாயிருக்கும். இந்த உலகத்திலே நீதியையும் நீதியான காரியங்களையும் செயல்களையும் பார்ப்பது மிக அரிதான ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நீதி நியாயத்தை செய்யக்கூடிய காரியங்களை பார்ப்பது மிக மிக கடினமாகவே இருக்கிறது. நீதியை நிலைநாட்டுவதற்கென்று நீதிமான் நீதிமான்கள் அல்ல, நீதிமான்கள் இந்த உலகத்திலே குறைந்திருக்கிறார்கள். அப்படியானால் நீதியை நிலைமாட்ட நீதிமன்றங்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கேயே நீதியை பார்ப்ப பார்ப்பவர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். நீதியை நிலைநாட்ட நீதிமன்றங்கள் இருந்தாலும் அப்படிப்பட்ட இடங்களே நீதியை பார்ப்பது மிக கடினமாகவே இருக்கிறது. அது பார்ப்பது முடியாத காரியமாக இருக்கிறது. நியாயங்கள் புரட்டப்படுகிறது, நீதி நியாயங்கள் காற்றில் பறக்க விடப்படுகிறது, பணத்திற்காக விற்று போடுகிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக, பரிதானம் லஞ்சம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் ஞானிகளின் வழக்குகளுக்கு ஞானிகளின் கண்களை வழக்குகளை குருடாக்கி நீதிமான்களின் நியாயத்தை தாறுமாறாக்கும் என்று உபாகத்திலே வாசிக்கிறோம். என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று எசேக்கியேல் வாசிக்கிறோம். அநீதி நிறைந்த இந்த உலகத்திலே கர்த்தர் தமக்கென்று நீதியோடு நியாயத்தோடு வாழும்படியாக ஒரு கூட்ட ஜனங்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டத்திலே நீங்களும் நானும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம், கட்டாயமாகவே இருக்கிறது.
இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி நீங்கள் காணப்படுவீர்களேயானால் நிச்சயம் நீங்களும் உங்கள் சந்ததியும் பிழைக்கவே பிழைப்பீர்கள். அன்பானவர்களே, நீங்கள் வாழ்கிற நீதியுள்ள ஒரு உத்தம வாழ்க்கையானது உங்களோடு கூட முடிந்து விடுகிறது அல்ல. உங்களுடைய உத்தம வாழ்க்கை உங்களுக்கு பிறகு உங்கள் சந்ததிகளை இந்த பூமியிலே பாக்கியவான்களாக மாற்றுகிறது என்பதை மறந்து போகக்கூடாது. தனது தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதிலே ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆபிரகாமின் உத்தமமான வாழ்க்கை ஒரு திரளான தேவ சந்ததிகளை இந்த பூமியிலே கொண்டு வந்தது. என் சிநேகிதனான ஆபிரகாம் அவன் சந்ததி என்று ஏசாயாவில் வாசிக்கிறோம். உங்களையும் உன்னை குறித்ததான எண்ணத்தையும் இப்படியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் அழைக்கிறார். இப்படியே நோவா தான் வாழ்ந்த காலத்திலே கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாக வாழ்ந்தபடினாலே அவனையும் அவன் சந்ததிகளையும் தேவன் ஜலப்பிரளயத்தின் அழிவிலிருந்து பாதுகாத்தார். அவன் சந்ததிகள் இந்த பூமியிலே பலுகி பெருகினார்கள். ஆகவே கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் வாழ்கிற தூய்மையான நீதியுள்ள உத்தம வாழ்க்கை மிக பெரியது. அது பெரிய பலனை உங்கள் சந்ததிகளுக்கு கொண்டு வருகிறது. ஆண்டவருக்கு பயந்து நம்முடைய சந்ததிகளை இந்த பூமியிலே உருவாக்குவதற்கு நீங்கள் போராடுகிற போராட்டங்கள் அது அஸ்திபாரமாக அமைய வேண்டும். உங்கள் உத்தமம் நீதியுள்ள வாழ்க்கை அது அவர்களுக்கு உற்சாகத்தை தர வேண்டும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருக்கு முன்பாக வரும் என்று சங்கீதங்களை வாசிக்கும். கர்த்தரை பயத்தோடும் பக்தியோடும் தேடுங்கள், நீதியோடும் உத்தமத்தோடும் வாழ பிரயாசப்படுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் சந்ததிகளும் நிச்சயமாக பிழைப்பீர்கள். இன்றைக்கு பிள்ளைகளால் அநேக பெற்றோர்கள் நரக வேதனை அடைகிறார்கள், அதை அனுபவிக்கிறார்கள். நாகரிகம் என்ற போர்வையில் வாலிப பிள்ளைகளின் வாழ்க்கை தாறுமாறாக போய்கொண்டிருக்கிறது. இந்த நூற்றாண்டின் அறிவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அசூர வளர்ச்சியானது அநேக ஞானிகளையும் வல்லுநர்களையும் தத்துவ மேதைகளையும் உருவாக்கி கொண்டிருப்பதை நினைத்து ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும், மறுபக்கம் சாத்தான் அநேக ஆத்துமாக்களை தனது வஞ்சக வலையிலே சிக்க வைத்து நரகத்திற்கு நேராக இழுத்து கொண்டு போகிறான். மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஆண்டவர் ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் காண்பிக்கிறவர். ஆனால் அவருடைய இரக்கத்திற்கு நாம் பாத்திரராக வாழ்கிறோமா? அதை நாம் யோசித்து பார்க்கணும். அது ஒரு மிக அவசியமாக முக்கியமாக இருக்குது. பிள்ளைகளுக்கு புத்திமதிகளை சொல்வதை விட நாம் தேவனுக்கு முன்பாக நீதியாய் உத்தமமாய் வாழ்வோமேயானால், பயத்தோடு அவரை தேடுவாயானால் நமக்கு பின்வரும் சந்ததிகளும் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
செம்மையானவர்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், அவன் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும் என்று சங்கீதம் நூற்று பன்னிரெண்டாம் சங்கீதம் இரண்டு மூன்று வசனங்களை வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் தெய்வீக செழிப்பினாலும் விருத்தியடைய பண்ணும்படி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாக செம்மையானவர்களாக வாழுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததிகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நாம் தொடர்ந்து வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிவோம். வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க முயற்சி பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.